ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஜென்ரலாகவே நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம வீட்டை ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறமா வீட்டில் இருக்கிற பொருட்களை ஹைஜீனாக வச்சுக்கிறதா இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கவனம் செலுத்துவோம், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆர்வம் காட்டுவோம். இப்போ பேபிஸை வந்து நம்ம குளிப்பாட்டுறோம் அப்படின்னா பேபி சோப் வாங்குறோம், அவங்களுக்கு வந்து ஷாம்பூஸ் வந்து பேபி ஷாம்பூ வாங்குறோம். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து குழந்தைங்களுக்கு எது மைல்டாக இருக்குமோ, எது வந்து சேஃபாக இருக்குமோ, எது அவங்களோட டெலிகேட் ஸ்கின்னுக்கு வந்து சூட்டபிளாக இருக்குமோ அந்த மாதிரி தான் பார்த்து வாங்குறோம். ஆனால் டிட்டர்ஜென்ட் லிக்விட் மட்டும் நம்ம அந்த மாதிரி பார்த்து வாங்குறோமான்னு கேட்டால் எல்லாருமே அந்த மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஈவன் நானுமே அந்த தப்பு பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து நார்மலாக எங்களோட துணி எந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட்ல துவைக்கிறேனோ அதுலேயே வந்து அர்ஜுனோட துணியும் போட்டு துவைச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அவங்களோட டெலிகேட் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது இந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட்ல இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ் தான் அவங்களோட ஸ்கின்னை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து டாக்டர் எனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஸோ நான் வந்து அர்ஜுனுக்கு அவனோட கிளாத்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்றதுக்காக டிட்டர்ஜென்ட் லிக்விட் ஒன்று தேடிட்டு இருக்கும் போது அதில் வந்து நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடாது. எதுக்காக நம்மளோட துணியெல்லாம் வாஷ் பண்றதுல வந்து வாஷ் பண்ற அந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட்ல நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கு, அது அவங்களோட டெலிகேட் ஸ்கின்னுக்கு வந்து சூட் ஆகாது, ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் வரும். அதுவும் இப்போ சம்மர் டைமுங்கிறதுனால நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து அந்த அவங்களுக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம்லாம் வரும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஸ்வெட் ஆகும்போது அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற அந்த லிக்விட்ல இருக்கிற அந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து தேவையில்லாம குழந்தைங்களோட ஸ்கின்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனுக்காக நான் வந்து ஒரு டிட்டர்ஜென்ட் லிக்விட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அவனுக்காக ஒரு டிட்டர்ஜென்ட் லிக்விட் வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். And that is LuvLap Baby Liquid Detergent. LuvLap Baby Laundry Detergent is enriched with cationic softening factors. இது நம்ம பேபிஸோட கிளாத்ஸை ஹைஜீனா வச்சுக்கிறத மட்டும் என்ஷூர் பண்ணாம அவங்களோட டெலிகேட் ஸ்கின்னுக்கு அகெயின்ஸ்டா அந்த கிளாத்ஸை ரொம்ப ஒரு சாஃப்டாகவும் ஜென்டிலாகவும் மெயின்டைன் பண்றதை என்ஷூர் பண்ணுது. எப்பவுமே நம்ம குழந்தைங்களோட விஷயத்துல சும்மா வாய் வார்த்தையில சொல்றதை மட்டும் வச்சு முடிவெடுக்க மாட்டோம் இல்லையா?
இந்த லவ்லாப் லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் வந்து ஒரு அட்மோஸ்ட் கேரோட ஃபார்முலேட் பண்ணியிருக்காங்க. நம்ம குழந்தைங்களோட சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து ஒரு நான் toxic and baby friendly ப்ராடக்டாக இருக்கணுங்கிறதுக்காக டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டிங்க்கு அண்டர்கோயிங்கில் இருக்காங்க.
இந்த லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் ஒரு biodegradable and environmentally friendly, eco friendly அப்படிங்கிறதுனால வந்து கிளீனிங் எஃபிஷியன்சியில் ஏதாச்சும் காம்ப்ரமைசஸ் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பேபிஸோட கிளாத்ஸை வந்து க்ளீன் பண்ணுறப்போ அதில் இருக்கிற ஸ்டெயின்ஸை மட்டும் ரிமூவ் பண்ணால் பத்தாது, அதில் இருக்கிற பாக்டீரியாவும் போகணும் இல்லையா? ஸோ லவ்லாப்போட இந்த டிட்டர்ஜென்ட் லிக்விட் அந்த வேலையும் பர்ஃபெக்டாக பண்ணி பேபிஸோட கிளாத்ஸுக்கு ஒரு ஹைஜீன் என்விரான்மெண்ட்டை கொடுக்குது. பேபிஸோட டெலிகேட் ஸ்கின்ல இருக்கிற பிஹெச் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுலையும் இந்த லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் கான்சென்ட்ரேட் பண்ணுது.
மெஷின் வாஷ்ன்னு இல்லாமல் நம்மள சில பேர் வந்து குழந்தைங்களோட கிளாத்ஸை மட்டும் நம்ம கையில் ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம். ஸோ அப்படி பண்ணும்போது நம்மளோட கைகளுக்குமே எந்த ஒரு இரிட்டேஷன்ஸும் இல்லாமல் ரொம்பவே ஜென்டிலாக இருக்கும்.
It provides a mild and gentle cleaning experience that is suitable for even most sensitive skin type. LuvLap எல்லா ப்ராடக்ட்ஸ் மாதிரியுமே இந்த LuvLap Baby Detergent Liquidுமே வந்து hundred percent baby safe and I R F A certified. So நீங்களும் உங்களோட குழந்தைங்களோட கிளாத்ஸை வந்து ஹைஜீனாக வச்சுக்கணும் அண்ட் குழந்தைங்களோட ஸ்கின்னை வந்து டெலிகேட் ஸ்கின்னை வந்து ரொம்ப சேஃபா பாத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த லவ் லேப் பேபி டிடர்ஜென்ட் லிக்விடை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் லவ் லேப்போட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே Amazon, Flipkart and love lab dot com அப்படிங்கிற லவ் லேப்போட அஃபிஷியல் வெப்சைட்லயும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அண்ட் அடுத்தது வந்து ஒரு நல்ல பேபி கேர் வீடியோட உங்களை வந்து மீட் பண்றேன். And Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. டாடா.